பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கச் செல்வதற்கு முன்னால் என்ன செய்வார்கள்? தூங்கத்துக்கு போ போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க? தன்னுடைய பெட்டில் போய் உட்காந்துட்டு நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் ஓத போகிறாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு தெரியும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கு தெரியும், பெரியவங்களுக்கு தெரியும். எல்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மள பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். தூக்கத்தில் ஒரு விதமான பதட்டம், திடுக்கம், படபடப்பு. சில நேரங்களில் தனியாக படுத்தா தூக்கம் வர்றதே இல்லை. நிறைய நேரங்களில் நம்மள பெரியவங்களுக்கானாலும் சரி, நடுத்தர வயதினரானாலும் சரி, தூக்கத்தின் இடையில எந்திரிச்சிட்டா முடிஞ்சு போச்சு, அதுக்கடுத்து தூங்குறதே இல்லை, தூக்கம் வர்றதே இல்லை. இந்த பிரச்சனை நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. இதுக்கு எதுவும் சொல்யூஷனே கிடையாதா? இதுக்கு ஏதாவது தீர்வே கிடையாதா? எங்களுக்கு நிம்மதியான உறக்கம் வேணும். ஏன்னா உறக்கம் என்பது ஒரு மனிதனுடைய இயக்கத்திற்கு ரொம்ப முக்கியமானது. சரியாக ஒருத்தர் ஒரு நாளைக்கு தூங்க வேண்டிய ஹவர்ஸ் சரியாக தூங்கினார்னா அவருடைய செயல்பாடுகள் சரியாக இருக்கும், அவருடைய மூளை சுறுசுறுப்பாக இயங்கும், அவருடைய இன்ன பிற உறுப்புகள் அவருடைய சொல்லை கேட்கும். உறக்கத்தில் குறை ஏற்பட்டு போனால், தூக்கத்திலே குறை ஏற்பட்டு போனால் பல்வேறு விதமான வெளிரங்க மற்றும் அந்தரங்க பிரச்சனைக்கு அவள் ஆளாக ஆளாகக்கூடும். எனவே உறக்கம் ரொம்ப முக்கியமானது. ஆனால் நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, உறக்கம் முக்கியங்கிறது எங்களுக்கும் தெரியுது ஹஜரத். ஆனால் படுத்தா தூக்கம் வர்றது இல்லையே. தூங்கிட்டே இருக்கும்போது திடீர்னு எந்திரிச்சிட்டோம்னா அதுக்கடுத்து படுக்கையில் படுத்து உருள்றோம் பிறல்றோம், ஆனால் கண்ணை மூடினாலும் எங்களுக்கு உறக்கமே வர்றது இல்லையே, பதட்டமாக இருக்கே, ஒரு விதமான பரிதவிப்பு இருக்குதே, ஒரு விதமான அச்சப்பாடு இருக்குதே, தூக்கத்தில் ஏதோ ஒன்று அழுத்துற மாதிரி இருக்குதே, அல்லது வந்து வேற ஏதாவது பயம்புறுத்த மாதிரி உண்டான கனவுகளை பார்க்குறேனே, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் நமக்கு இருக்கிறது. அல்லாஹ்வின் அருளாலே இந்த காணொலியிலே அதிலிருந்து தீர்வை தருவதற்கான வழியை நமக்கு முகமது ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கடைசி வரை பாருங்க, சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருக்கிறது, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கச் செல்வதற்கு முன்னால் என்ன செய்வார்கள்? தூங்கத்துக்கு போ போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க? தன்னுடைய பெட்டில் போய் உட்காந்துட்டு நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் ஓத போகிறாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு தெரியும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கு தெரியும், பெரியவங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அந்த துவாக்களை மட்டும் ஓதிவிட்டு தன்னுடைய உடம்பு முழுக்க அதை கையிலே ஊதி உடல் முழுக்க தேய்த்து விட்டு உறங்குவார்கள். இதை செய்தால் நான் மேலே கூறி கூறி காண்பித்த இந்த பிரச்சனைகளிலெல்லாம் இருந்து உங்களுக்கு தீர்வும் அதற்கான மிகச்சிறந்த வழியும் உங்களுக்கு கிடைக்கும். என்னது ஓதுவாங்க? ஹதீஸ்ல வந்திருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய படுக்கைக்கு போய்விட்டால் அங்கே உட்கார்ந்து கொண்டு சூரா இஹ்லாஸ், அதாவது குல் ஹுவல்லாஹு அஹது சூராவை ஓதுவார்கள். அதற்கடுத்து என்ன செய்வாங்க? குல் அவுது பிரப்பில் ஃபலக் சூராவை ஓதுவாங்க. மூணாவது என்ன செய்வாங்க? குல் அவுது பிரப்பின் நாஸ் சூராவை ஓதுவாங்க. இந்த மூணு நம்ம யாருக்கும் தெரியாதா? எல்லாத்துக்கும் தெரியும். மக்தப் மதரசா படிக்கிற பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரை எல்லாத்துக்கும் தெரியும். சொல்லப்போனால் நம்மள பல பேர் இந்த சூறாக்களைத்தான் மடக்கி மடக்கி நம்முடைய தொழுகைகளிலே ஓதி வருகிறோம் இல்லையா? இந்த மூன்று சூறாக்களையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிவிட்டு சும்ம யம்சஹ் பிஹிமா, அதை தன்னுடைய கரத்தில் என்ன செஞ்சுக்குவாங்க அப்படின்னா இப்படி ஊதிக்குவாங்க. அந்த மூன்று சூறாவையும் ஓதி என்று கரத்திலே ஊதிவிட்டு இந்த கை தன் உடலில் எந்தெந்த பாகங்களிலெல்லாம் பட முடியுமோ அந்த மொத்த பாகங்களிலும் அப்படியே தேய்த்து கொள்வார்கள். முதல்ல எங்கேருந்து துவங்குவாங்க? ஹதீஸ்ல வந்திருக்கிறது, யப்தஉ பிஹிமா அலா ரஅசிஹி வ வஜ்ஹிஹி வ அக்பல மின் ஜஸதிஹி. முதல்ல என்ன செய்வாங்க தெரியுமா? ஊதுன கையை தலையில தேய்ப்பாங்க, அதுக்கு பின்னாடி முகத்துல தேய்ப்பாங்க, அதுக்கு பின்னாடி முன் உடம்பு, முன் உடம்பு இருக்குல்ல, உடம்பு ரெண்டு பாகம் இருக்குது, முன் பாகம் ஒன்று பின் பாகம் ஒன்று. முன் உடம்பில் தேய்ப்பார்கள். மேலிருந்து இந்த கை, இந்த கை, உடல், அப்படி காலு, கால் வரை தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கடுத்து இந்த கையை பின்பாகத்தில் எவ்வளவு தூரம் தேய்க்க முடியுமோ தேய்த்துக் கொள்வார்கள். உடல்ல பின்பாகத்தில் அப்படியே தேய்ச்சிக்குவாங்க, முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சிக்குவாங்க. இவ்வளவுதாங்க. இதை மூணு தடவை செய்வாங்க ரசூல்லா. இந்த மாதிரி மூணு தடவை செய்வாங்க. செஞ்சுட்டு தான் ரசூல்லா படுக்க போவாங்க என்று ஹதீஸ் ஷரீஃப் வந்திருக்கிறது. எனவே அன்பான சகோதரர்களே, இது ரொம்ப எளிமையான முறை. நம்முடைய உறக்கம் கெட்டு போகாமல் இருப்பதற்கும், நிம்மதியான உறக்கம் வருவதற்கும், தூக்கத்திலே பதட்டமும் திடுக்கமும் பயங்கரமான கனவுகளும் அச்சுறுத்தக்கூடிய கனவுகளும் வந்துவிடாமல் இருப்பதற்கும், இன்னும் குறிப்பாக இடையில நம்மள பல பேருக்கு பல நேரங்களிலே சிறுநீர் தேவை ஏற்படுகிறது. அப்படியான நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டால் வந்து மறுபடியும் படுக்கையிலே படுத்தால் நேரம் நிறைய இருக்கும் ஃபஜருக்கு, இன்னும் நாலு மணி நேரம் கூட இருக்கலாம், மூணு மணி நேரம் கூட இருக்கலாம், ஆனால் உறக்கமே வர்றதில்லையே என்று என்று புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலை மாறுவதற்கும் இது மிகச்சிறந்த வழியாக ஒரு தீர்வாக இருக்கும் என்று நீங்கள் நம்புங்கள். கட்டாயம் இதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே பின்பற்றுவதற்கு முயற்சியுங்கள். வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்யட்டும். மிக எளிமையாக நமக்கு கற்றுத்தரப்பட்ட ஒரு அற்புதமான வழி. நிம்மதியான நித்திரை வேண்டும் வாழ்க்கையில், அதுதான் வேண்டும். உறக்கம் கெட்டுப்போனால் எல்லாம் கெட்டு போய்விடும். நம்முடைய அன்றாட வாழ்க்கை, நம்முடைய உடல், நம்முடைய சிந்தனை, நம்முடைய மனம் எல்லாம் குழம்பி போய்விடும் இல்லையா? எனவே அது அவசியம். அதை சிறப்பாக பெறுவதற்கான ரொம்ப அற்புதமான வழியை இந்த சூறாக்கள் வழியாக நமக்கு அழகாக கற்றுக் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அதை ஓதிட்டு எப்படி தடவணும், மேலே எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எப்படியெல்லாம் நீங்கள் உங்கள் கைகளை கொண்டு போய் நீங்கள் ஊதிக்கணும், அதை தேய்ச்சிக்கணுன்றதை அழகாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்காங்க. வல்ல அல்லாஹ் ஃபாலோ பண்ணுவதற்கு, பின்பற்றுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. நிம்மதியான நித்திரையை, நல்ல உறக்கத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தருவானாக. நோய் நொடி இல்லாத வாழ்வை அல்லாஹ் நம் யாவருக்கும் நசீபாக்குவானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.